ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே இருந்ததாங்க. இன்றைக்கி மதியம் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட வரல. அது சாப்பாடு அவங்க சாப்பிட சாப்பிட வேண்டிய சாப்பாடு மட்டும் அப்படியே மீதி இருக்குது. வர லேட்டாகுன்ட்டாங்க. இதில் தண்ணி ஊற்றி வச்சிட போகிறேன். சாதத்தை தண்ணி அம்மா வருவாங்கன்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அவங்களும் வர லேட் ஆயிடுச்சுன்னா சாதம் தான் வேஸ்ட் ஆயிரும். தண்ணியை ஊற்றி வச்சிட்டோம்னா ஆமாம் அடுத்த நாள் கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சமாக வடி தண்ணியும் கொஞ்சமாக பச்சை தண்ணியும் கலந்து ஊற்றி வச்சோம்னா இந்த நீராகாரமாக ஆகிறப்ப காலையில் சாப்பிட்றப்ப இந்த தண்ணியும் இந்த சாதமும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வடி தண்ணி மட்டும் ஊற்றி வைக்கக்கூடாது. அதோட கொஞ்சமாக லைட்டாக தண்ணி வெறும் தண்ணி கலந்து வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு. வெறும் வடி தண்ணி மட்டும் ஊற்றுனோம்னா அப்படியே ஒரு மொறு மொறுண்டு ஒரு தண்ணி ஒரு திக்காக ஒரு மாதிரியாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா இருக்காது, சாதமும் நல்லா இருக்காது, தண்ணியும் நல்லா இருக்காது. நான் இப்படி தான் எப்போவும் தண்ணி ஊற்றி வைப்பேன். அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டேன். இன்றைக்கி நெய்வேத்தியம் கல்கண்டும் ட்ரை ஃப்ரூட்ஸும் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது பிரசாதம் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாமி கும்பிடுவோம். இது காலையில் அதிகாலையில் செய்கிறப்ப நம்ம ஏதாவது ட்ரை ஃப்ரூட்ஸு கல்கண்டு இந்த மாதிரி எதையாவது வச்சு தான் நம்ம வைக்க வேண்டியது இருக்குது நெய்வேத்தியம். பிரபஞ்சத்துக்கு இந்த டயத்தில் நம்ம தீபம் தூபம் காட்டுறப்ப அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும் நம்ம மனசு. பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு கும்பிட்றவங்களா இருந்தால் தெரியும் இது இந்த மாதிரி நம்ம தீபாராதனை காட்டுறப்ப நமக்கு எப்படி இருக்குன்றது. நிலவாசல் பூஜையும் முடிச்சுட்டு பிரபஞ்ச தீபமும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடணும். எப்போவுமே வெளியிலேருந்து தான் நம்ம உள்ளே ஆரம்பிக்கணும், உள்ளே இருந்து வெளியில் போகக்கூடாது. அந்த மாதிரி தான் நான் எப்போவும் பண்ணுவேன். இன்றைக்கி திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போகணும்னு நேற்றே சொல்லிட்டேன் எங்கள் வீட்டில். அன்றைக்கி சஷ்டி அப்போ போயிட்டு பார்க்க முடியலை. 2 நாளாக போயிட்டு திரும்பி தான் வந்தேன். கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம கூட்டம்னாலே ஆகாது. அதனால் நம்ம ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ஒரு நாள் வந்துட்டு போய்க்கலான்ட்டு வந்துட்டேன் திரும்பி. இன்றைக்கி போகணும்னு நினச்சிருக்கேன். திருப்பரங்குன்றமும் நம்ம வீடும் 3 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த முருகரோட அருமை நமக்கு தெரியலை. எங்கேயெல்லாம் இருந்து கூட இந்த முருகரோட ஆசீர்வாதம் வந்து கிடச்சிருது எல்லாத்துக்கும். நமக்கு அந்த நேரத்தில் கிடைக்காம போச்சேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எனக்கு அன்னைக்கு போயிட்டு 2 நாள் திரும்பி வர்றப்ப. இன்றைக்கி எப்படியாவது கண்டிப்பாக போயே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். காலையில் போனோம்னா கூட்டமே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அழகாக சாமி பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்காக தான் இன்றைக்கி காலையிலேயே போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். தம்பிகிட்ட நேற்றே சொல்லிட்டேன், நீ தூங்கிக்கிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக உன்னை விட்டுட்டு போயிடுவேன், நான் கூப்பிட்றப்ப எழுந்திரிச்சின்னா கிளம்பி வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே நான் கூப்பிட்டேன், உடனே எழுந்திரிச்சு கிளம்பிட்டான். ரெடியாகி போனோம். சாமி அந்த ரொம்ப பக்கத்தில் நின்று முருகரை நல்லா கிட்டக்க நின்று அவ்வளோ நல்ல தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 2 நாளாக போயிட்டு திரும்பி வந்ததுக்கு இன்றைக்கி எல்லாம் சேர்த்தே நல்லா தரிசனம் கொடுத்துட்டாரு முருகன் அப்படின்னு நினச்சேன். கோவிலுக்கு போயிட்டு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டோம். தம்பியும் அவங்க அப்பாவும் நான்வெஜ் வாங்கிட்டு வரேன்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. பிரியாணி செய்கிறதுக்காக தான் புதினா மல்லியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான்வெஜ்ஜு சமையல்லாம் அடுத்த ஒரு விலாகில் வரும், அப்போ பார்க்கலாம். பாய்.